நேரத்தை கண்ணினும் பொன்னினும் மேலாக மதிக்க வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இது உனக்கு மட்டுமே சொந்தமான சக்தி வாய்ந்த இந்த கந்தனின் வாக்கு. உன்னோடு பேசுவதற்காக நீண்ட நேரமாக இந்த கந்தன் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை உடனடியாக தொட்டு உள்ளே அழைத்து அப்பன் என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்பதனை தெரிந்து கொள். என் குழந்தைக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க வருகிறான் இந்த கந்தன் என்கின்ற நம்பிக்கை இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு புரிய வந்துவிடும். வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமும் தன்னுடைய நன்மைக்குத்தான் என்று என் பிள்ளை உணரத் தொடங்கிவிட்டது. நீ கண்ட உன்னுடைய கனவை உனக்குள் எந்த அளவிற்கு இறுக பிடித்து கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு விரைவாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கான நேரம் வரும். அப்பொழுது சட்டென்று நீ விழித்தெழுந்து விட வேண்டும். உன் கனவே வாழ்க்கையாக நிச்சயமாக மாறும் என்பதனை உன் அப்பன் நான் உறுதி செய்கின்றேன். வரக்கூடிய நேரத்திற்காகத்தான் நானும் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ வீழ்வதற்கு பிறந்த குழந்தை அல்ல, வாழ்வதற்காக பிறந்த குழந்தை என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். உன்னுடைய விருப்பத்தை இந்த அப்பன் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பேன். யார் இல்லை என்றாலும் சரி, நான் உன்னோடுதான் எப்பொழுதும் பயணித்துக் கொண்டிருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நீ நினைக்கும்படியெல்லாம் மோசமான நிலைமை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வந்து விடாது. நீ நினைக்கின்றாய், கந்தா எனக்கு அப்படி கஷ்டம் வந்து விடுமோ, இப்படி கஷ்டம் வந்து விடுமோ என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் அப்படி எதுவுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போவதில்லை. நான் அந்த நிலைக்கு உன் வாழ்க்கையை விட்டு விடவும் மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய மனவேதனையை நான் நிச்சயமாக அறிவேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை காலம்தான் இந்த போராட்டத்தை சந்தித்து கொண்டிருப்பாய்? எப்பொழுதும் மனமுடைந்து வேதனைக்கு ஆளாகி நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே இதற்கு ஏதுவாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, விட்டு விலகிச் செல்லவும் முடியவில்லை. அதனால் எதுவாக இருந்தாலும் அது நன்மைக்குத்தான் என்று நீ உணரத் தொடங்கிவிட்டாய். எத்தனையோ கடினமான நாட்களில் நீ இருந்த பொழுதெல்லாம் உன்னை இந்த அப்பன் காப்பாற்றி இருக்கின்றேன். இப்பொழுது நீ படுகின்ற மனவேதனைக்கும் கண்டிப்பாக நல்லதொரு தீர்வை நான் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்.
இந்த கந்தனின் நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டே இரு. நான் உனக்கு நிழலாக எப்பொழுதும் உன்னோடு வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் கண்ணே, எதற்காக சட்டென்று சோர்ந்து விடுகின்றாய்? நீ எது செய்தாலும் தோல்வியில்தான் போய் முடிகிறது என்று யோசிக்கின்றாயா? இல்லை, உன்னை சுற்றி உள்ளவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் உன்னை குறை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே என்று யோசிக்கின்றாயா? நடப்பது எல்லாம் நடந்து முடியட்டும். அவர்களே போற்றுகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கை மாறுவதை நிச்சயமாக நீ பார்க்கத்தானே போகின்றாய். அதுவரை இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் நடந்தாலுமே அது உனக்கு நிரந்தரமில்லை என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய கவலை என்ன என்பது எனக்கு நிச்சயமாக நன்றாக தெரியும். எந்த நொடியிலும் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இந்த கந்தனின் உயிரான பிள்ளையே நீதான். என் பிள்ளை, நீ அதனால் எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு. அப்பா உன்னை விட்டு எங்கும் நகன்று சென்று விட மாட்டேன். என் பிள்ளையே, யார் சொல்வது உன்னால் எதுவும் முடியாது என்று? இந்த கந்தன் நான் சொல்கின்றேன். நீ நினைத்ததை முடிக்கும் வரை உறங்கிவிட மாட்டாய். உன்னுடைய பொறுமை இத்தனை காலமும் தோற்றது கிடையாது. அதற்காக நீ பட்ட வழிகளையும் மறந்தது கிடையாது. நீ இழந்ததையும் மறந்தது கிடையாது. இனி மகிழ்ச்சி வரும் நேரம். இன்று எந்த அளவிற்கு கஷ்டத்தை நீ தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயோ அதை விட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதனையும் மறக்காதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயமாக வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்தாயானால் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கண் கலங்கிய விழிகளோடு உன்னுடைய வேண்டுதலுக்கான பலனை எப்பொழுதும் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? இதோ இந்த கந்தன் உன்னை முழுமனதார ஆசீர்வதித்து விட்டேன். தீர்க்கமாக அதனை நீ நம்பிவிட வேண்டும். நீ கண்ட கனவு உன்னுடைய வாழ்க்கையை இன்பமயமாக்கப் போகின்றது. அதற்கு நான் உடனிருந்து உனக்கானவற்றையெல்லாம் செய்து கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, மனமுருகி நீ என்னிடத்தில் வேண்டி நிற்கும் பொழுதெல்லாம் அப்பன் ஒரு நாளும் உன் வாக்கினை கேட்காமல் சென்றது கிடையாது. நீ என்ன நினைக்கிறாய், என்ன சொல்ல வருகிறாய் என்பதனை உணர்ந்ததனால்தான் இந்த கந்தன் எப்பொழுதும் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறான் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும்.
சாதாரணமாக எளிதாக ஒரு விஷயம் கிடைக்கும். ஆனால் அது கூட சில சமயங்களில் உனக்கு பல போராட்டங்களுக்கு பிறகுதான் கிடைக்கும்படி இருக்கின்றது. இறைவன் விலை மதிப்பில்லாத அனுபவத்தை அதன் மூலமாக உனக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் அதிகமாக இருக்கின்றது என்றால் ஏதோ ஒருவரை பற்றியோ அல்லது ஏதோ சில விஷயங்களை பற்றியோ இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுத் தந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தமாகும். பிறக்கும் பொழுதே உன்னுடைய இறப்பும் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையில் இருக்கின்ற வாழ்க்கையைத்தான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அது சிலருக்கு சிறுகதையாக இருக்கும், சிலருக்கு அது குறுநாவலாக இருக்கும், பலருக்கு தொடர்கதையாக அது மாறிவிடும். இதில் எதுவாக நீ இருக்கப் போகிறாய் என்பது இறைவன் மட்டும்தான் அறிந்த விஷயம். அதனால் வாழ்க்கை எங்கு எப்பொழுது முடியும் என்பது தெய்வத்தின் கைகளில் இருப்பதை உணர்ந்து உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நாளில் என் பிள்ளை நீ சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ நினைத்து விட்டாலே போதும். என்றும் இந்த கந்தனின் அருள் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அன்பை எப்படியெல்லாம் மற்றவர்களிடத்தில் வெளிப்படுத்த வேண்டும் என்று இங்கு நிறைய பேருக்கு புரிவது கிடையாது. அதனால் உன்னிடத்தில் சில விஷயங்களை உன் அப்பன் நான் சொல்கிறேன், கவனமாக கேள். உண்மையான அன்பு ஒன்று உன்னிடத்தில் எவ்வளவுதான் அன்பு வைத்திருந்தாலும் அதை வெளிக்காட்ட முடியாமல் நிற்கிறது என்றால் சட்டென்று அதை நீ கோபத்தோடு எதிர்கொள்ளக்கூடாது. அவர்களின் மனதை புரிந்து கொண்டு அவர்களின் மனதில் இருக்கின்ற உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை நீ யோசித்து இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக செய்தாலே போதும். எல்லாமும் உனக்கு மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு முடிவை எடுத்து அவர்கள் இப்படித்தான் என்று முத்திரையினை ஒரு நாளும் குத்திவிடக்கூடாது. அவர்கள் இப்படி இல்லை என்று ஒரு நாள் தெரிய வரும் பொழுது நிச்சயமாக அது உன்னுடைய மனதை மிகுதியாக காயப்படுத்திவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன் அப்பன் முருகன் உன்னோடு பேச வருகிறான் என்றால் நிச்சயமாக நான் உன் மீது கொண்ட பாசத்தினால் மட்டுமல்ல, நீ என் மீது கொண்ட அன்பினாலும் தான் உன்னை தேடி உன்னோடு பேச வந்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் நீ காட்டுகின்ற அன்பு என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. எந்த நிலை வந்தாலும், வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் இந்த கந்தனை நீ நினைக்காமல் இருந்ததே கிடையாது. ஒரு முறையாவது முருகா முருகா என்று நீ சொல்லிவிடுகின்றாய். இப்படி உன் மனதில் எப்பொழுதும் இருந்து உன் கஷ்டங்களை தீர்த்து கொடுக்கின்ற இந்த முருகன் நிச்சயமாக உன்னை தேடி எப்பொழுதும் வந்து கொண்டிருப்பார் என்பது உன் நினைவில் இருக்கட்டும்.
நான் உன்னை எப்பொழுதும் என்னுடைய அன்பில் வைத்து அரவணைத்து காத்து நிற்பேன் என்பதனை புரிந்து கொள். மற்றவர்களை ஏமாற்றி எத்தனை பொருளை வேண்டுமானாலும் சேர்க்கலாம். ஆனால் அதை அனுபவிக்க விதியை ஏமாற்றி அவர்களால் ஒருபொழுதும் அவர்களின் ஆயுளை அதிகரிக்க முடியாது. ஒருவரை வீழ்த்தி அதில் கிடைக்கின்ற அற்ப சந்தோஷத்தை விட வாழ வைத்து பார்ப்பதில் கிடைக்கின்ற சந்தோஷம் மிக பெரியது. மற்றவர்களை மகிழ வைத்த தருணங்கள் மட்டும்தான் நீ மனிதனாக வாழ்ந்ததற்கான நேரங்கள். உன்னிடத்தில் செல்வாக்கு இருக்கின்றதோ இல்லையோ, உன்னுடைய உயர்வான எண்ணங்கள் நிச்சயமாக உன்னை உயர்ந்த இடத்தில் வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். என்றும் இந்த கந்தன் உன்னோடு இருக்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.